வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களை பற்றி விரிவாக பேசிக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு திருமண பொருத்தத்தை பற்றி விரிவாக பேசலாம்னு இருக்கோம். இது தொடர்ச்சியாக ஒரு 5-6 பதிவாக திருமண பொருத்தத்தை பற்றி டீப்பாக பேசிக்கிட்டே போவோம். ஆக நாம் இன்னைக்கு முதல் திருமண பொருத்தத்தில் முதல் பதிவாக நட்சத்திர பொருத்தம் முக்கியமா அல்லது ஜாதக கட்ட பொருத்தம் முக்கியமா அப்படிங்கிற பற்றி விரிவாக பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்கே மிகவும் டிபேட்டபிள் டாபிக் ஆகும், மிகவும் சர்ச்சையாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய டாபிக் ஆகும். நாம இந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் போய் மாட்டிக்க வேணாம், அந்த சர்ச்சைக்குள்ள நாம போக விரும்பல. நம்ம ஜோதிட சேனலை ஜோதிடத்துல கரை கண்டவர்கள் எல்லாம் பார்க்கறாங்க அப்படிங்கிறத மிக மிக்க மகிழ்ச்சியானது. ஆனா ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை யாருமே கரை கண்டவர்கள் யாருமே கிடையாது. யாருமே இங்க 100% ஜோதிட அறிவை பெற்றுவிட்டேன் கூறுவதற்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா 50 வருஷம் அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, 5 வருஷம் அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஜோதிடத்தை பொறுத்தவரை மாணவர்களே. தினம் தினம் கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய துறைகளில் ஜோதிடமும் ஒன்று. ஊருக்கே ஜோசியம் சொல்லக்கூடிய நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு கிடைத்திருக்கிற இந்த ஜோதிட அறிவு கிரகங்கள் தந்ததே. கிரகங்களே ஒருவனை செல்வந்தனாக்குவதும் ஏழையாக்குவதும் செல்வத்திற்கும் அறிவுக்கும் தொடர்பு இல்லை. அதே போலத்தான் ஜோதிட அறிவும் புலமையும் கிரகங்களும் அந்த பரம்பொருளும் நமக்கு தந்த அருட்கொடை. அதனால யாரையும் குறை சொல்வதற்கு இங்கே இல்லை. ஜோதிடத்தை பொறுத்தவரை ப்ரெடிக்ஷன் தான் முக்கியம், மெத்தடு முக்கியம் இல்லை. அல்டிமேட் ரிசல்ட் ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்க வேண்டும். அதனால எந்த முறையை பயன்படுத்தினாலும் ஜோதிடத்துல ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மட்டும் முடிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இதே வழியில திருமண பொருத்தத்தை வரை என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் என் குருநாதர்களின் அடியையொற்றி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திருமண பொருத்த முறையை தான் நாம் இன்னைக்கு விரிவாக அடுத்தடுத்து பார்க்க போகின்றோம். முதல்ல 10 பொருத்தம் அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிற பத்தி ஒரு பிரீஃபாக பார்த்து விடுவோம். முதல்ல நட்சத்திர பொருத்தம். இதை தின பொருத்தம் என்று அழைப்பார்கள். இந்த பொருத்தம் பார்த்தீங்கன்னா தம்பதியருடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வளர்க்கக்கூடியது. Longevity and health of couples அப்படின்னு கூறுவார்கள். அதுக்கு அடுத்து கணப்பொருத்தம், தம்பதியரிடையே இருக்கக்கூடிய மனப்பான்மையை குறிக்கக்கூடியது. அதாவது ஒருவருக்கு ஒருவர் என்ன மனப்பான்மையோடு அணுகுவார்கள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வாழ்க்கையில நிலையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பொருத்தம் இது. ஒருவரின் குண வெளிப்பாட்டை குறிக்கக்கூடிய பொருத்தம் இது. கம்பேட்டிபிலிட்டி ஆஃப் டெம்பர்மெண்ட் அப்படின்னு இதை கூறுவார்கள். அதுக்கடுத்து மகேந்திர பொருத்தம், மக்கள் செல்வங்களை உண்டாக்கி அவர்கள் மேன்மையாக வாழ்கின்ற யோகத்தை தரக்கூடிய பொருத்தம் இந்த பொருத்தம். சிம்பிளா சொன்னோம்னா புத்திர பேருக்காக பார்க்கக்கூடியது. சைல்டு அண்ட் வெல் பீயிங் அப்படின்னு அழைக்கக்கூடிய பொருத்தம் இது. அதுக்கடுத்து ஸ்ரீ தீர்க்கம், லட்சுமி கடாட்சமும் சுபிக்ஷத்தையும் குறிக்கக்கூடிய பொருத்தம் இது. அதே போல பெண்களின் ஆயுளையும் குறிக்கக்கூடிய பொருத்தம் அப்படின்னு அழைப்பார்கள். அதுக்கடுத்து யோனி பொருத்தம். இது உடல் ஒரு உறுப்பை குறிக்கக்கூடிய பொருத்தம் அல்ல, ஆனா இது இருவரது தாம்பத்திய வாழ்க்கையை இன்பம் அனுபவிக்கக்கூடிய நிலையை குறிக்கக்கூடிய பொருத்தமாகும். கம்பேட்டிபிலிட்டி ஆஃப் செக்ஸ் என்று அழைப்பார்கள். அதுக்கடுத்து ராசி பொருத்தம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபிக்ஷத்தை வளர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்ட பொருத்தமாகும் இது. அதுக்கடுத்து ராசி அதிபதி பொருத்தம், ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய மன ஒற்றுமையை குறிக்கக்கூடியது. சைக்காலஜி ஆஃப் டிஸ்போசிஷன் என்று அழைப்பார்கள். அதற்கடுத்து வசியம். வசியம் என்பதை பகைமை பாராட்டாத நிலை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் சமமாக விரும்பி அன்பு செலுத்தி இருவரும் இரண்டர கலக்கக்கூடிய தன்மையை அளிக்கக்கூடிய பொருத்தம் இது. அமினபிலிட்டி ஆஃப் கப்புள் அப்படின்னு அழைப்பார்கள்.
அதுக்கடுத்தாப்புல மிக முக்கியமான பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம். இதை மாங்கல்ய விருத்தியை குறிக்கக்கூடிய பொருத்தம், ஆயுள் விருத்தி செய்யும் ஆற்றல் இருப்பதாக கருதக்கூடிய பொருத்தமாகும். இது டியூரேஷன் ஆஃப் மேரிட் லைஃப் அப்படின்னு அழைப்பார்கள். அதுக்கடுத்தாப்புல இறுதியாக வேதை பொருத்தம். இது துக்க நாசம் என்று கொள்ள வேண்டும். துன்பங்களை துரத்தி எடுத்து இன்பமாக வாழ வைக்கக்கூடிய சக்தி படைத்த பொருத்தம் இது. டிவைட் ஆஃப் அஃப்ளிக்ஷன் அப்படின்னு அழைப்பார்கள் இதை. இது போக பச்சை பொருத்தம், மரப்பொருத்தம், சம்பந்தி பொருத்தம், வர்ண பொருத்தம், லாப நஷ்ட பொருத்தம், ரிஷி வர்க்க பொருத்தம், குலதெய்வ பொருத்தம், மச்ச பொருத்தம், உணவு பொருத்தம், நாடி பொருத்தம், மனப்பொருத்தம், நாம நட்சத்திர பொருத்தம் என்று பல வகையான பொருத்தங்கள் உள்ளன. இப்ப நாம இந்த பொருத்தம் எல்லாம் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத பத்தி பேச போறதில்லை. அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமாக பிளே ஸ்டோர்லேயே போட்டீங்கன்னா ஆப், ஏகப்பட்ட ஆப் இருக்குது. அது நட்சத்திரத்தை கொடுத்தீங்கனாலே டக்குன்னு அதே ரிசல்ட் அடிச்சிடுது. அதனால அது போக பார்த்தீங்கன்னா எங்களை 10 ரூபா 20 ரூபாய்க்கு புஸ்தகம் கிடைக்குது. ஈஸியாக பொண்ணை பெற்ற ஆணை பெற்ற பெற்றோர்களை ஈஸியாக பார்த்துக்கிறாங்க. நாம் இன்னைக்கு அதை பற்றி பேச போகிறது இல்லை. நாம் இன்னைக்கு பேச போகிறது இந்த 10 பொருத்தம் முக்கியமா அல்லது ஜாதக கட்ட பொருத்தம் முக்கியமா, இதுல எது முக்கியமாக, எதன் அடிப்படையில் நாம் முடிவு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். இதுக்கு அடுத்த பதிவில் இந்த 10 பொருத்தத்திற்கு இணையான ஜாதக கட்ட பொருத்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம். சரி, இப்போ இந்த டாபிக்ல இப்ப பெண்ணுடைய ஜாதகத்துல ராசி கட்டம், அம்ச கட்டம், தசாபுத்தி அனைத்துமே பார்க்கும் பொழுது அந்த பெண் தீர்க்க சுமங்கலியாக சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழக்கூடிய அம்சத்தோடு இருக்கிறாள் என்று கொள்வோம். அதே சமயத்துல அதே போல ஆணின் ஜாதகத்திலும் ராசி கட்டம், அம்ச கட்டம் எல்லாம் சிறப்பாக இருந்து தசாபுத்தியும் அருமையாக இருந்து சிறந்த அமைப்புல இருந்து ஜாதகர் எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்று தீர்க்க ஆயுள் உடையவனாகவும் கலத்திர சுகம் பெறக்கூடியவனாகவும் இருக்கிறார் அப்படின்னு கொள்வோம். இப்போது இந்த இருவருக்கும் நட்சத்திர பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம் இல்லை அப்படின்னா அந்த ஜாதகத்தை தவிர்த்து விடுவது நல்லதா அல்லது சேர்த்து வைக்கலாமா? நாம் என்ன முடிவு எடுக்க வேண்டும்? இதை நாம ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். எந்த ஒரு வியாதிக்குமே கை மருந்து, அதாவது வீட்டு முறை வைத்தியம்னு ஒன்று இருக்கும். அதே போல டாக்டர்கிட்ட போய் டாக்டர் தரக்கூடிய மருந்து மாத்திரை ஊசிகளை ஒரு இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை மருந்துலேயே சில நோய்கள் தீர்வதும் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கை மருந்துல தீராது, டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்தா தான் அந்த நோய் குணமாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால இப்ப டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிடுவதனால கை மருந்து பலம் இல்லை, அது யூஸ்லெஸ் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது அந்த நபருக்கு வேலை செய்யவில்லை. அதே போலத்தான் கை மருந்து என்பது நட்சத்திர பொருத்தம், டாக்டர்கிட்ட போய் மருந்து சாப்பிடுவது என்பது ஜாதக கட்ட பொருத்தமாகும். நட்சத்திர பொருத்தம் என்பது பொதுவானது, ஆனா ஜாதக பொருத்தம் என்பது தனித்துவமானது, சிறப்பானது. நட்சத்திர பொருத்தம் என்பது முழுசாக, அதாவது ராசி பலன் பார்ப்பது போல, மகர ராசிக்கு எப்படி இருக்கும், கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்பது போல. ஆனால் ஜாதக கட்ட பொருத்தம் என்பது தனித்துவமானது, ஸ்பெஷலைஸ்டு, ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்துவமாக சிறப்பாக பார்க்கக்கூடியது. நட்சத்திர பொருத்தங்கள் மேலெழுந்த வாரியாக பார்க்கக்கூடியது. அதே போல ஜாதக பொருத்தம் என்பது உட்புறத்தை ஊடுருவி பார்த்து உண்மையான நிலையை எடை போட்டு பார்க்கக்கூடியது ஆகும். எனது மானசீக குரு ஜோதிட பிதாமகர் வித்வான் வே. லட்சுமணன் ஐயா கூறுவதைப் போல நட்சத்திர பொருத்தம் என்பது ஸ்தூல பொருத்தம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஜாதக பொருத்தம் என்பது சூட்சும பொருத்தம் என்று எடுத்துக்கொள்ளலாம். மேலே சொன்ன உதாரணப்படி பார்த்தீங்கன்னா சிலருக்கு கை மருந்திலேயே நோய் குணமாகிவிட்டதனால அது மட்டுமே அருமருந்து அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது போலத்தான் நட்சத்திர பொருத்தம் இருப்பதனால மட்டுமே ஆண் பெண் இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் என்று கூறிவிட முடியாது. சிலருக்கு 10 பொருத்தங்கள் எனும் நட்சத்திர அடிப்படையிலான பொருத்தங்கள் பார்ப்பது மட்டுமே சரியானதாக இருக்க முடியும். ஆனால் பலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அந்த 10 பொருத்தங்கள் பார்ப்பது மட்டுமே போதாமல் ஜாதக பொருத்தமும் பார்க்க வேண்டியது வரலாம். அப்ப நேரடியாகவே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்த்தா போதாதான்னு கேட்டா, ஜாதக பொருத்தம் என்பது மட்டுமே அல்டிமேட்டானது, முடிவானது. ஆனா நட்சத்திர பொருத்தமும் சேர்ந்து பார்க்கும் பொழுது நமது கணிப்பிற்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தசாபுத்தி பலனை கணிக்கும் பொழுது ஏகப்பட்ட ஃபேக்டரை வச்சு வச்சு நம்ம கணிக்கிறோம் பார்த்தீங்களா. எதுக்கு? நம்முடைய பலனை வந்து மிக துல்லியமாக ஆக்குவதற்காகவும் அது சரியாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவும் தான் நம்ம பல்வேறு வகையில பல்வேறு விதத்துல பல்வேறு ஃபேக்டரை அனலைஸ் பண்ணி தசாபுத்தியில பலனை எடுக்கின்றோம். அதே போலதான் திருமண பொருத்தமும் நட்சத்திர பொருத்தமும் பார்த்தோம்னா நமக்கு நம்ம கணிச்சிருக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்குதுன்னு நம்ம உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு பெண்ணுக்கு 8ஆம் பாவம் கெட்டியாக இருந்து ஆணுக்கும் 7ஆம் பாவம் உறுதியாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக தீர்க்காயுளுடன் வாழ்வார்கள். இந்த தீர்க்காயுள் வாழ்கிற தகுதியை வேறு எதனாலும் மாற்றிவிட முடியாது. ஆனா தீர்க்காயுள் மட்டுமே இருந்தால் போதுமா என்றால் சகல ஐஸ்வர்யங்களும் சுகபோகங்களும் பெற வேண்டாமா என்றால் அதற்கு இருவருடைய ஜாதகங்களிலும் பாக்கியத்தை அளிக்கக்கூடிய கிரகமும் தனத்தை தரக்கூடிய கிரகமும் பாவகமும் பலமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அதாவது 1ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 4ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 9ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே அனலைஸ் பண்ணி ஒருவருடைய வாழ்க்கையில சுபிட்சமாக இருப்பார்களா, எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிப்பார்களா அப்படின்னு எடை போட்டுக் கொள்வதுதான் மிக சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த கிரகங்கள், அதாவது இந்த மாதிரி மேற சொன்ன 5ஆம் பாவம், 9ஆம் பாவம், லக்ன பாவகம் எல்லாம் 7ஆம் பாவம் இருக்கக்கூடிய கிரகங்களோ பாவகாதிபதிகளோ அல்லது பாவகமோ பலம் பெற்று இருந்தாருன்னு சொன்னா அவர்கள் மேல் சொன்ன பாக்கியங்களை பெற்றே தீர்வார்கள். நட்சத்திர பொருத்தங்களும் இருக்குமானால் அந்த பாக்கியங்களை பெறும் யோகம் கூடுதலாக இருக்கும். அவ்வளவுதான். அதாவது ஜாதகப்படி ஒருத்தர் வந்து எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவித்து வாழக்கூடிய யோகம் இருக்குது அவருக்கு அப்படின்னு சொன்னா நட்சத்திர பொருத்தமும் சேரும் பொழுது அவர் அந்த யோகத்தை கூடுதலாக அனுபவிப்பார். இந்த நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு சொன்னா ஜாதகப்படி அவர் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் எந்த விதமான பங்கமும் ஏற்பட்டு விடாது. அவர் நிச்சயமாக அவருடைய தலையெழுத்தின்படி அவருடைய தசாபுத்தி அமைப்பின்படி நிச்சயமாக எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்றே தீர்வார். இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல குரு நல்ல ஸ்தான பலம் பெற்று தசா நடத்துகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு குழந்தை பாக்கியத்தை அவர் கொடுத்து விடுவார். இந்த குழந்தை பாக்கியத்தை தடுக்கக்கூடிய அமைப்புகள் வேற எந்த பல சக்தியாலும் முடியாது. ஏன்னா தசாபுத்திநாதர்களே அல்டிமேட்டாக ஒரு ஜாதகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். அவர்களே யோகத்தையும் அவயோகத்தையும் தரக்கூடிய அமைப்புல இருப்பார்கள். ஆக 10 பொருத்தங்களில் தினப்பொருத்தம், யோனி பொருத்தம், கணப்பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், ராசி பொருத்தம் இவை ஐந்துமே மிக மிக முக்கியமான பொருத்தமாக கருதப்படுகிறது. இந்த முக்கியமான 5 பொருத்தங்களில 5 பொருத்தமும் பொருந்தி வரவில்லை எனில் ஜாதக அடிப்படையிலான பொருத்தத்தை மிக தீவிரமாக அலசி ஆராய்ந்து வர வேண்டும், முடிவுக்கு வர வேண்டும். மேற் சொன்ன முக்கியமான 5 பொருத்தங்கள் இல்லைன்னா இல்லைதான், அது யாராலும் மாற்ற முடியாது, மாற போறதும் இல்லை. ஆனா அந்த பொருத்தங்கள் இல்லாத குறையை போக்குவதற்கு அந்த ஆண் பெண் ஜாதகங்களில் கிரக பலன், பாவக பலன் அந்த ஜாதகத்துல இருக்குதா அப்படிங்கிறத முக்கியத்துவம் கொடுத்து யோசிச்சு நிதானமாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். அவ்வளவுதான் விஷயம்.
சரி, அப்படியே முக்கியமான பொருத்தங்கள் அனைத்துமே செட் ஆயிடுச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு சரியாக இருப்பதால முடிவுக்கு வந்துவிடலாமான்னு கேட்டீங்கன்னா வரக்கூடாது. நிச்சயமாக ஜாதக கிரக பலத்தை பார்க்க வேண்டும். ஜாதக பலமே அஸ்திவாரமானது என்பதை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அது கலகலத்து போனால் எந்த பொருத்தமும் பயன் தராது. எப்போதுமே எல்லா நிலைகளிலுமே ஜாதக கிரக பாவக நிலையை பொறுத்து தீர்மானம் செய்ய வேண்டும். முடிவாக என்னதான் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திர பொருத்தம் இல்லை என்பதற்காக மட்டுமே ஒரு ஜாதகத்தை ஒதுக்கிவிடக்கூடாது. ஜாதக கட்டத்தை பொருத்தி பார்த்தே முடிவு செய்ய வேண்டும். அதே போல நட்சத்திர பொருத்தம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே உடனே சரியாக பொருந்தி இருப்பதாக முடிவுக்கு வரக்கூடாது. அதற்கும் ஜாதக கட்டத்தை பொருத்தி பார்த்தே இறுதி முடிவு எடுக்க வேண்டும். சரி நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த பதிவை பற்றி ஒரு திருமண பொருத்தத்தில் இருக்கக்கூடியதை ஒரு முன்னோட்டமாக இந்த பதிவில் பார்த்தோம். இதுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் 10 பொருத்தங்களுக்கு இணையான ஜாதக கட்ட பொருத்தம் எப்படிலாம் பார்க்க வேண்டும், அதற்கு அடுத்தாப்புல திருமண பொருத்தத்தில் மேலும் பார்க்க வேண்டிய பல்வேறு விஷயங்கள் என்ன அப்படிங்கிற பற்றி முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 பதிவாக விரிவாக பார்ப்போம். நிச்சயம் இது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.